ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வாத்துக்கும் கோழிக்கும் வந்து தனித்தனியாக ஃபீடு போட்டிருந்தோம். கோழிக்கு வந்து கீழே இங்கே தனியாக போட்டிருக்கோம். கோழி வந்து என்ன பண்ணுச்சுன்னா, நம்ம வாத்துக்கு வந்து தண்ணி ஊற்றி தட்டில் போய் வச்சுருக்கோம். கோழிக்கு போட்ட ஃபீடை விட்டு வாத்துக்கு போட்ட ஃபீடை சாப்பிட்ருக்கு. வாத்து வந்து பயத்தில் என்ன ஆச்சுன்னா தண்ணியில் இறங்கி நீந்திட்டு இருக்காங்க. இப்போ திருப்பி மேலே ஏறி வராங்க. நம்ம கோழி போனோடனே ஃபீடு சாப்பிட்லான்னு. ஏன்னா இந்த ரெண்டு கோழியும் வந்து வாத்து வந்து குத்துது. வாத்து வந்து ரொம்ப பயப்படுத்துறதுக்காக இப்போ வாத்து வந்து ரொம்ப பசியிலே நின்றுட்டு இருக்குது. எப்போ இவங்க போவாங்க நம்ம சாப்பிட்லாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துலேயே நின்றுட்டு இருக்குது. இப்போ ஒயிட் வாத்து வந்து என்ன பண்ணுதுன்னா, இப்போ அப்படியே அந்த சைடு கீழே போகிற மாதிரி போகும். பார்த்தீங்கனாலே தெரியும். போகிற மாதிரி போய் இப்போ ரிட்டன் வந்து கோழி ஆண்டை வரும். கோழி ஆண்டை வந்தோடனே ரெண்டு கோழியுமே கிளம்பிடும். கோழி கிளம்புனோடனே என்ன ஆச்சுன்னா வாத்து வந்து ஃபீடை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வாத்து வந்து அவ்வளோ பசியில் இருந்திருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.